அப்போது இந்த மலர் மருந்து எப்படி ஒரு பேஷண்ட்டுக்கு கொடுக்கணும்னா, யாரெல்லாம் ஒரு வைத்தியத்தை சம்பாதிக்கிறதுக்காக படிக்கிறீர்களோ, ஐம்பது கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க, நாற்பத்தொம்பது கிளாஸ் தண்டமாக இருக்கும். பாஷா படத்தில் ரஜினி அடிக்கும்போது சொல்லுவாங்க இல்லையா, சாதாரண ஆள் அடிச்சு அடி மாதிரி தெரியல, புத்தி ரத்தம் நாடி நரம்புலையெல்லாம் சண்டை வெறி ஊர்ன ஒருத்தரால தான் அப்படி அடிக்க முடியும்னு சொல்ற மாதிரி அப்படி இருக்கணும் பிஸ்னஸ். அப்போ இந்த மலர் மருந்து எப்படி ஒரு பேஷண்ட்டுக்கு கொடுக்கணும்னா, நீங்க முதல்ல என்ன பண்ணணும், நீங்க முதல்ல அதை ஆன்லைன்ல கத்துக்கணும், இல்லை புக்கு வாங்கி படிக்கணும், இல்லை பென்ட்ரைவ் வாங்கி படிக்கணும். படி படித்தா மட்டும் பத்தாதுங்க, படிச்சுட்டு நீங்க முதல்ல உங்களுக்கு நீங்களே ஆராய்ச்சி செய்யணும். யாரெல்லாம் ஒரு வைத்தியத்தை சம்பாதிக்கிறதுக்காக படிக்கிறீர்களோ அந்த வைத்தியம் உருப்படவே உருப்படாது, எழுதி கொடுக்குறது. உங்களுக்காக படிச்சுட்டு அதை கொடுங்க, அப்போ உருப்படும். படிக்க வரும்பொழுதே எதுக்கு வந்திருக்கீங்கன்னு அக்குபஞ்சருக்கு, அப்போ உங்கள் மைண்ட் எல்லாமே வந்து இது எப்படி பணமாக மாத்துறதுன்னவே படிச்சுட்டு இருப்பீங்க. அதனாலதான் உங்ககிட்ட யாரும் வரமாட்டேங்கிறாங்க. புத்தி ரத்தத்தில் ஊறி நமக்காக எனக்காக அப்படின்னு படிச்சு பாருங்களேன். இது சம்பாதி நான் கற்றுக்கணுங்க, பேஷன் இருக்கணுங்கிறாங்க. நீங்கள் வேணா பாருங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி நபர்களோட டீ கடையில் மட்டும்தான் டீ விற்குங்கிறாங்க. மறுபடியும் இங்கே வரேன், அந்த டீல புத்தி ஊறி இருக்குங்க. மெக்கானிக் ஷாப் போய் பாருங்க, நீங்க சொல்லுவீங்க, ஏங்க இதுக்கு என்னங்க ஏழாயிரம் ரூபாய் கேட்குறீங்க, அந்த மெக்கானிக் ஷாப்பில் மூவாயிரம் போ, சான்ஸே இல்லை. கான்ஃபிடென்ட்டாக பேசுவாருங்க, அவருக்கு புத்தி ரத்தத்தில் ஊறி இருக்குங்க. போய் பாருங்க, சான்ஸே இல்லை. கான்ஃபிடென்ட், பேஷன் தான் கான்ஃபிடென்ட். மீண்டும் சொல்கிறேன், ஒரு வைத்தியத்தை ஒரு துறையை கற்றுக்கொள்ளும் பொழுது சம்பாதிப்பதற்குன்னு கத்துக்கிறனால தான் சக்சஸே ஆறதில்லை. யாரெல்லாம் ஃபேஷனா, வேற மாதிரி சொல்லணும்னா சினி ஃபீல்டில் நடிக்கிற கிளாஸுக்கு போகிற யாருமே வந்து நடிகர் ஆகிறது இல்லைங்க. பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுத்த யாருமே மினிஸ்டர் கவுன்சில் கூட ஆகிறது இல்லைங்க. அப்போது இது வந்து மலர் மருந்துக்கு மட்டும் சொல்லுங்க, ஜென்ரலைஸ் பண்ணுறேன். ஒரு விஷயத்தை முதல்ல புரிஞ்சுக்கங்க. நான் நடத்துகிற எல்லா கிளாஸுமே உண்மையிலே சொல்கிறேங்க, இவ்வளோ கிளாஸ் நடத்திட்டு இருந்தாலும் புதுசாக ஒரு கிளாஸ் ஒருத்தர் போய் அட்டன் பண்ணுறேன்னா உண்மையிலே சொல்கிறேங்க, அதை கற்றுக்கிட்டு வந்தால் அதை வச்சு கிளாஸ் எடுக்கலாம்னு இது வரைக்கும் நினச்சதே இல்லைங்க. ஐம்பது கிளாஸ் அட்டன் பண்ணுவேங்க, நாற்பத்தொம்பது கிளாஸ் தண்டமாக இருக்கும். ஏதோ ஒன்று நல்லா இருக்கும், நான் கற்றுக்குவேன், நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன், எல்லாம் பண்ணிட்டு ஓஹோ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் தான் அதை சொல்கிறக்கே ஆரம்பிப்பேங்கிறேங்க. ரீசெண்டாக இந்த ஃப்ரிட்ஜ் சம்மந்தமாக குளிர்சாதன பெட்டியில் வந்து உணவு வச்சா என்ன ப்ராப்ளம் அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிடுச்சுங்களா, பார்த்தீங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா சும்மா கேட்டுட்டு பண்ணலிங்க.
சொன்ன அத்தனையும் நான் செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் தான் வீடியோ போட்டிருக்கேங்கிறேன். இப்போ கேளுங்க, டக்கு டக்குன்னு சொல்லுவேன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்து பார்த்து, அதை வந்து எடுத்து உடனே சாப்பிட்டு பார்த்து, ஹீட் பண்ணி பார்த்து, என்னென்னமெல்லாம் பண்ணி எல்லா ப்ராசஸையும் ப்ராக்டிக்கலாக செஞ்சுருக்கேங்கிறாங்க. இப்போ கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்ல முடியுங்கிறாங்க. யாரோ சொல்லி வீடியோ போட்டாலாம் பதில் சொல்ல முடியாது. நம்ம வந்து ரத்த புத்தியில் ஊறி இருக்கணும். பாஷா படத்தில் ரஜினி அடிக்கும்போது சொல்லுவாங்க இல்லையா, சாதாரண ஆள் அடிச்சு அடி மாதிரி தெரியல, புத்தி ரத்தம் நாடி நரம்புலையெல்லாம் சண்டை வெறி ஊர்ன ஒருத்தரால தான் அப்படி அடிக்க முடியும்னு சொல்ற மாதிரி அப்படி இருக்கணும் பிஸ்னஸ். உங்க பக்கத்தில் யாரும் நெருங்கவே முடியாதுங்க. அப்போ அஞ்சு நாள் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, அஞ்சு நாள் வீடியோ ரெக்கார்டிங் பென்ட்ரைவ் வாங்கி பாருங்க. புதுசாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கும் பல பேர்த்துக்கு நேரம் இல்லை, பென்ட்ரைவ் வாங்க டைம் இல்லைங்கனால இப்போ என்ன பண்ணிட்டோம், பென்ட்ரைவ் சேல்ஸ் கூட ஸ்டாப் பண்ணலான்னு இருக்கேன். லிங்க் அனுப்புறது, அதை ஃபோன் பண்ணி வாங்கி கொரியர் அனுப்பிச்சு அதுக்கு யாருக்கும் டைம் இல்லை. கேட்ட அடுத்த நிமிஷம் வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்பிச்சது பார்த்துக்கங்கிறது. புக்கு படிக்கணும், இவ்வளோதாங்க. நான் கேட்குறேங்க, ஈஸியாக செய்ய வேண்டிய வேலையை மட்டும் யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்கங்க. கஷ்டப்படுற வேலையெல்லாம் செஞ்சு எல்லாருமே இப்படியே மூக்கு தொட்டுட்டு இருக்காங்கிறாங்க. நான் இப்படி சொல்கிறேன், யாரும் தொட மாட்டேங்கிறாங்கிறாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேங்க. உங்கள் வீடு பூட்டி இருக்கு, சாவி இல்லாமல் நின்றுருக்கீங்க. நான் வரேன், வீடு பூட்டி இருக்குங்க, உள்ளே போகணுங்கன்னு என்ன கேட்குறீங்க. ஐடியா நான் சொல்கிறேன், நாலு வீடு தள்ளி ஒரு வீட்டில் சாவி இருக்குங்க, போய் வாங்கிட்டு வந்து திறங்கங்கிறேன். ஈஸியாக இருக்கா இல்லையா? உடனே அவரு, இல்லைங்க அங்கே போகிறக்கெல்லாம் டைம் இல்லைங்க, எங்கிட்ட கடப்பாறை இருக்குது, அதை வச்சு ஏதாவது பண்ணலாமா? எங்கள் கடப்பாறை வேண்டாங்க, நாலு வீடு தள்ளி. இல்லைங்க எனக்கு ஜேசிபி இருக்குங்க, அதை வச்சு அப்படியே. ஏங்க சொன்னா கேளுங்க, நாலு வீடு இருக்கு. இல்லைங்க எனக்கு எம்எல்ஏவெல்லாம் தெரியுங்க, ஃபோன் பண்ணால் வந்துடுவாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, இன்ஸ்பெக்டர் கூட தெரிஞ்சு வருவாங்க. எங்க அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்கன்னு சொன்னால் இப்படிதாங்க இந்த வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு எல்லாத்துக்கும். மீண்டும் சொல்கிறேன், இந்த வகுப்புடைய நோக்கம் உங்களுக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்றதில்ல. நல்லா கவனிங்க, இதுதான் ஒரு கான்செப்ட். நிறைய பேச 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 உங்க மூளைக்கு அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுங்க. இப்படியெல்லாம் திங்க் பண்ணலாமான்னு யோசிக்கிறதா அந்த கிளாஸே தவிர சப்ஜெக்ட் கிடையாது. அப்படி டைரக்ட் எடுத்தோடனே அதை பேச முடியாதனால சப்ஜெக்ட் பேசும்போது நடு நடுவில் வருது இல்லைங்களா, அதுதான் சப்ஜெக்ட்டுங்கிறாங்க. அதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேங்க. உங்களுக்கு எழுத தெரியுமா? யாருக்கெல்லாம் எழுத தெரியும்னு சொன்னா எல்லாம் கை தூக்குங்களா இல்லையா? ஓகே, இப்போ மேடைக்கு வந்துட்டு லெஃப்ட் ஹேண்டில் எழுதணும். என்ன சொல்லுவீங்க? தெரியாதுன்னு சொல்லி. அப்போ உங்களுக்கு தெரியாது, ரைட் ஹேண்டுக்கு தான் எழுத தெரியும். ஏன் தெரியும்? திரும்ப திரும்ப செஞ்சனால இது பழகி வச்சிருக்கு. இதுதாங்க கான்செப்ட். எழுதணும்னா இன்னைக்கு ஆரம்பிக்கணும். தப்பு தப்பாக தான் எழுதுவோம். நம்மளாம் என்ன தெரியுமா தப்பா புரிஞ்சு எடுத்த உடனே ஒழுங்கா எழுதணும்னு ஆசைப்படுறோம். அப்படி முடியவே முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்கிறது.
நீங்கள் பாடகராகணும்னா இப்போ மேடையில் வந்து இப்போ நான் மைக்கு பிடிச்சி பாடிடுங்க. முதல் தடவை தப்பு தப்பாக பாடினீங்கன்னா தான் அடுத்த நாள் அதை ஒழுங்கு பண்ணுவீங்க. பத் ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் பாடகராயிருவீங்கிறீங்க. நான் சங்கீதம் கற்றுக்கிட்டு தான் பாடுவேன்னு நினச்சிங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சிந்திச்சுட்டு உட்காந்துருப்பீங்க, கற்றுருக்குறோம் செய்யலாமா. ஒரு அழகான பெண்ணுக்கிட்ட போய் ஒருத்தன் கேட்டானாமோ, உங்கள் அப்பா பேர் ப்ராக்டிஸான்னு கேட்டானாமோ. எங்கள் அப்பா பேர் ப்ராக்டிஸா, என்ன கேட்குறேன்னு இப்போ சொன்னானாமா, ப்ராக்டிஸ் மேக் பர்ஃபெக்ட் அப்படின்னு. ஒன்று ஒரு விஷயம் வேணும்னா இறங்கி இன்னிலிருந்து ஆரம்பிக்கணுங்க. கம்பி மேல் நடக்கிறது எப்படி அப்படிங்கிற கோர்ஸுக்கு வந்திருக்கீங்க, கம்பி வச்சு நடந்துருவீங்களா? அப்போது ஓ ஓஹோ இப்படிலாம் நடக்கணுமா தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து கற்றுக்கிட்டு ஒரு ஆறு மாதம் நடப்பீங்களா இல்லையா? அதே தான் பிஸ்னஸ்ங்க. பங்கு சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணுற எல்லாருமே என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? எடுத்த உடனே கம்மி மேல் நடக்கிறாங்க, அதான் விழுந்துடுறாங்க. ஒரு ப்ராக்டிஸ் கிடையாது. பிஸ்னஸ் பண்ணாலுமே பத்து லட்சம் கடன் வாங்குறது, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, கம்பி மேல் நடக்கிறது. எந்த ப்ராக்டிஸும் பண்ணுறதில்ல, எந்த முன்னு எது எது எதுவுமே இல்லைங்க. ஆரம்பிச்சுட்டு லாஸ் ஆகிட்டு தான் ஆரம்பிச்சாங்க. லாஸ் ஆச்சுன்னா கம்பி மேல் நடந்து அப்படி தாங்க விழுவோம். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்குறேங்க. உங்களுக்கு காரே ஓட்ட தெரியாது. இப்போ வாங்க கார் நான் உட்கார வச்சு இதுதான் பிரேக்கு, இதுதான் கிளச்சு, இதுதான் கியர், இதே சரின்னு சொல்லி கொடுத்துருவேன். உடனே எடுத்து ஹைவேஸில் ஓட்ட முடியுமா? புரிஞ்சுக்கங்க. கோர்ஸ் அப்படிங்கிறது இதுதான் பிரேக்கு, இதுதான் ஹேண்டில், இதுதான் ஹேண்ட் பிரேக்குன்னு சொல்லித்தர்றது தான். ஸோ புரிஞ்சுக்கங்க. அப்போது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி தான் அந்த இடத்துக்கு வர முடியும்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்கிறங்க. இன்னைக்கு ஆரம்பித்தா ஒரு நாள் வரலாங்க. நமக்கு ரொம்ப அவசரம் இன்னைக்கே அப்படின்னு முடியலங்கிறங்க. அப்போ மலர் மருந்துங்கிறது அஞ்சு நாள் வீடியோ பார்த்தோன்னே நீங்கள் ஆக முடியாது. அதான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் முதல்ல அதில் எழுதியிருக்கும் கவலை, கோபம், வருத்தம் எழுதியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் கவலையாக இருக்கும்போது இந்த மருந்து குடிச்சு பார்க்கணும், என்ன ரியாக்ட் நடக்குது. நீங்கள் எழுதுங்க, கவலையாக இருந்துச்சு இந்த புக்கில் கவலைன்னு போட்டு எடுத்து குடிச்சா ஒன்றுமே எழுதி வைங்க. நீங்கள் இப்போ தில்லு வருங்க, அந்த கான்ஃபிடென்ட் வருங்க, ரத்தம் புத்தியில் அந்த மருந்து ஊறுங்க. உங்கள் அம்மா கோபமாக இருக்காங்களா, எடுத்து கொடுத்து பாருங்க, என்னம்மா இருக்குன்னு, கொஞ்சம் பரவாயில்ல, ஓகே வேலை செய்யுது. அப்போ மலர் மருந்து தெரிஞ்ச ஒருத்தருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க. ஃபோன் பண்ணிவிட்டு எனக்கு மூட்டு வலி, முழங்கால் வலி, தலைவலின்னு சொன்னீங்கன்னா என்ன தெரியுமா பண்ணுவாங்க? அப்படிங்களா அப்படிங்களா கேட்பாங்க. தலைவலி மூட்டு வலின்னு எழுதிக்குவாங்க. ஆனாக்கெல்லாம் மருந்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. உங்கள் திருப்திக்காக கேட்பாங்க. எல்லாம் கேட்டு முடிச்சுட்டு இப்போ தான் ஆரம்பிப்பாங்க கவுன்சிலிங். புரிஞ்சுக்குங்க, மலர் மருந்துல முக்கியம் என்ன தெரியுமா? கவுன்சிலிங். ஒன்று சொல்லட்டுங்களா? உலகத்தில் எந்த ஒரு வைத்தியமாக இருந்தாலும் கவுன்சிலிங் இல்லாத வைத்தியம் தண்டம். இதுல என்ன கொடுமைன்னா, சைக்காட்ரிக் மன ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒருத்தருக்கு அஞ்சு நிமிஷம் அப்பாயின்மெண்ட் ஆமா, மூவாயிரம் ரூபாய் ஃபீஸ் ஆமா. அறிவு கட்ட வைத்தியம் இதுதான் சொல்றோம்.
அஞ்சு நிமிஷத்துல எல்லாம் பேசி எல்லாம் வைத்தியெல்லாம் பார்க்க முடியாது. அப்போ மலர் மருந்துக்கு என்ன தெரியுமா பண்ணணும்? மலர் மருந்து கற்றுக்கிட்ட ஒருத்தங்க இதெல்லாம் படித்து முடிச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாம் இருக்கும்போது ஒரு பேஷண்ட் ஃபோன் பண்ணுறாங்கன்னா முதல்ல எழுதணும், தலைவலி அதெல்லாம் எழுதிக்கணும். அவங்க பாவம் அதுக்கெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் கட் பண்ணிடுவாங்க. அவங்க திருப்திக்காக எல்லாம் கேட்டுட்டு ஓகே ஓகேங்க இப்போ நாங்கள் சொல்கிறேன்னு சொல்லிட்டு என்ன சொல்லணும், அவங்க அவங்க ஃபீலிங்ஸை சொல்லணுங்க. சரி அது விடுங்க, உங்களுக்கு அடிக்கடி கோபம் வருமா? ஆமாங்க செம கோபம் வரும். கோபம். கவலை இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நோ கவலை. பூட்டிட்டு அடிக்கடி இழுத்து இழுத்து பார்ப்பீங்களா? ஆமாம், சந்தேகம். இப்படி உங்க வீட்டுக்கு மேலே சந்தேகம் இருக்கா? அவங்களுக்கு அதை சொல்ல சொன்னோம். சொல்லுவாங்க, ஆறு மாசம் முன்னால எங்க அம்மா இறந்துட்டாங்க, துக்கம். புரிஞ்சுக்குங்க, நோயை உணர்வுகளாக மாற்றுவதுதான் மலர் மருந்து. அவங்களா சொல்லுவாங்க, எழுதணும், நம்மளா கேட்டு எழுதணும். இதுக்கு அவங்க அந்த அவங்களுடைய பிரச்சனையை சொல்றதுக்கே குறைஞ்சது அரை மணி நேரம், அதிகபட்சம் ரெண்டு மணி நேரம் ஆகுங்க. பொறுமையா உட்காந்து கேட்கணும். கேட்காதவங்க மலர் மருந்துக்குள்ள வராதீங்க.
Healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் பத்து நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.